சற்று ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் போட்டியிலேயே பிரைன் லாராவின் சாதனையை காலி செய்த தனுஷ்கோட்டியான் அஸ்வினுக்கு பதிலாக இந்திய அணி ஸ்குவாடில் இணைந்த அறிமுக வீரர் முதல் போட்டியிலேயே ஆஸ்திரேலியாவை பதம் பார்த்த தனுஷ் இந்திய அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிசம் அதாவது சமீபத்தில்தான் சர்வதேச போட்டிகளிலிருந்து நம்ம தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார் ஆகவே இவருக்கு பதிலாக எஞ்சியிருக்கும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் மாற்று வீரரை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது இந்திய அணி நிர்வாகம் இந்த நிலையில்தான் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக கடைசி இரண்டு போட்டிகளில் அஸ்வினுக்கு பதிலாக இளம் ஆல்ரவுண்டரான தனுஷ் கோட்டியான் என்ற வீரர் இந்திய அணியில் தற்போது சேர்க்கப்பட்டிருக்கிறார் ஆமாங்க தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடைபெற்று வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரின் நான்காவது மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் புதிய ஆல்ரவுண்டரான தனுஷ் கோட்டியான் என்ற வீரர் கூடுதலாக இந்திய அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார் என பிசிசிஐ தெரிவித்திருக்கிறது இதற்கு காரணம் திடீரென யாரும் எதிர்பாராத நேரத்தில் இந்திய அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளரான நம்ம தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வை அறிவித்துவிட்டதால் வார்டர் கவாஸ்கர் கோப்பையின் கடைசி இரண்டு போட்டிகளில் விளையாட மும்பையைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளம் வீரர் தனுஷ் கோட்டியான் என்பவர் அஸ்வினுக்கு பதிலாக தற்போது இந்திய அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் முதலில் அக்சர் தான் இந்திய அணிக்காக விளையாட அழைக்கப்பட்டதாகவும் ஆனால் அக்சர் பட்டேலின் குடும்ப சூழ்நிலை காரணமாக இவரால் அணியில் இடம்பெற முடியாமல் போனதால் தனுஷ் கோட்டியானுக்கு அழைப்பு விடுத்தது பிசிசிஐ மேலும் இந்த தனுஷ் கோட்டியான் என்பவர் வலது கை ஆஃப் ஸ்பின்னராவார் சமீபத்திய காலங்களில் இவர் பேட்டிங்கிலும் அசத்தியிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருட ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக இவர் விளையாடியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது அதேபோல கடந்த வருட ரஞ்சி டிராபி தொடரில் இந்த தனுஷ்கோட்டியான் தொடர் நாயகன் விருதினை பெற்றதோடு அதில் மொத்தமாக இருபத்தி ஒன்பது விக்கெட்டுகளையும் எடுத்திருக்கிறார் மேலும் ரஞ்சி டிராபி தொடரில் மும்பை அணிக்காக விளையாடும் இவர் மும்பை அணியின் முக்கிய வீரராகவும் உள்ளதோடு ரஞ்சி டிராபி தொடரில் மட்டும் இதுவரை இரண்டு சதங்கள் பதிமூன்று அரை சதங்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்திருக்கிறார் மேலும் இதுவரை முப்பத்தி மூன்று தர போட்டிகளில் விளையாடியுள்ள இவர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரன்களை குவித்திருக்கிறார் அது மட்டுமில்லாமல் நூற்றி ஓரு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளார் இவரது பேட்டிங் சராசரி என்பது நாற்பத்தோராகும் ஆகவே பேட்டிங்கிலும் இவர் சூப்பரான சராசரியை வைத்திருக்கிறார் அதே சமயம் இவரின் பேட்டிங் திறமையை நிரூபிக்கும் விதமாக இவர் இந்திய அணியில் இணைந்த உடனேயே ஒரு வெறித்தனமான சம்பவத்தை செய்திருக்கிறார் ஆமாங்க அது என்னன்னா இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நாளை தொடங்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் தற்போது வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் விளையாடி வந்தது அந்த போட்டியில் இந்த தனுஷ் கோட்டியான் என்ற வீரருக்கு வாய்ப்பும் வழங்கப்பட்டது அப்படியாக வழங்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வார்ம் டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இவர் மட்டுமே தனி ஆளாக நின்று நானூற்றி ஒன்பது ரன்கள் வரை குவித்திருக்கிறார் அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் நானூறு ரன்களுக்கு மேல் எடுப்பது எல்லாம் ஒரு சாதாரண பேட்ஸ்மேனால் சாத்தியமே கிடையாதுங்க ஆக இவரை இந்திய அணி தேர்ந்தெடுத்ததற்கு பின்னால் இவரின் திறமை என்பது முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது என்பதை இவரது இந்த இன்னிங்ஸ் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும் சரி நீங்கள் சொல்லுங்கள் அஸ்வினுக்கு மாற்று வீரராக இந்திய அணியில் இணைந்துள்ள இந்த தனுஷ் கோட்டியானின் இந்த ஒரு அதிரடி இன்னிங்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்